சொத்து பரிமாற்றத்தில் ஆள்மாறாட்டத்தை தடுக்க விற்பவரின் கைரேகையை முந்தைய பதிவுடன் ஒப்பிட்டு பார்க்கும் புதிய வசதியை பதிவுத்துறை அறிமுகம் செய்துள்ளது. அரசின் தவறான செயல்பாட்டால் தமிழகம் தடமாறி போகிறது என்று ஹிந்து முன்னணி தெரிவித்துள்ளது. இதன் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியத்தின் அறிக்கையில், விலை மலிவான போதை அதிகமாக எதை வேண்டுமானாலும் நாடும் அவல நிலை தமிழகத்தில் ஏற்பட்டுள்ளது. வாலிபர்கள் போதைக்கு அடிமையாகி பொன்னான எதிர்காலத்தை இழந்து நடைப்பிணமாக வாழ்கின்றனர். கடந்த ஆண்டு கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு, அதிலும் சாராயத்தை விற்றவருக்கும் அரசு 10 லட்சம் ரூபாயை வாரி வழங்கியது. இதனால் கள்ளச்சாராயம், போதைப் பொருள் விற்பனைதான் ஊக்கம் பெற்றது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய இறப்பு ஏன் என்று தமிழக அரசு சிந்தித்ததா? உயிர்கள் போன பின்பு நடவடிக்கை என்பது கண்துடைப்பு நாடகம். பீகாரிலும் குஜராத்திலும் மது வருமானம் இல்லாத ஆட்சி நடக்கிறது. தமிழகமோ மீள முடியாத அளவு போதையில் செல்கிறது. மது ஆலைகளை நடத்தும் அரசியல்வாதிகள் அல்லது அவர்களின் பினாமிகளால் தமிழகம் சீரழிந்து வருகிறது என்றும், தமிழக அரசு மது விற்பனையை அதிகப்படுத்த சிந்திப்பதை நிறுத்தி போதை மறுவாழ்வு இல்லங்களை மாவட்டந்தோறும் திறந்தாக வேண்டியது அவசியம் என்றும், முதலில் போதையில் வீழ்ந்தவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கண்துடைப்பு நாடகம் நடத்துவது மட்டும் இதற்கு தீர்வு தராது என்றும் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். சார்பதிவாளர், துணை வணிக வரி அதிகாரி உட்பட 61 பதவிகளில் 1820 காலி இடங்களை நிரப்புவதற்கான குரூப் 2 தேர்வை TNPSC அறிவித்துள்ளது. வரும் செப்டம்பர் 14ஆம் தேதி காலை 9:30 மணி முதல் 12:30 மணி வரை இந்த தேர்வு நடக்கவுள்ளது. இதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு நேற்று துவங்கி ஜூலை 19ஆம் தேதி இரவு 11:59 முடிவடைவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கூடுதல் விவரங்களை www.tnpsc.gov.in/ என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். ஷார்ஜாவில் இருந்து கடத்தி வரப்பட்ட 73.30 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை திருச்சி விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். 10ஆம் வகுப்பு துணைத் தேர்வு ஜூலை மாதம் நடைபெறவுள்ளது. விண்ணப்பித்த அனைத்து தனித் தேர்வர்களும் வரும் 24ஆம் தேதி பிற்பகல் முதல் www.dge.tn.gov.in என்ற இணையதளத்தில் தங்களுக்கான ஹால் டிக்கெட்டுகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இணையதளத்தில் தேர்வு எண், விண்ணப்ப எண், பிறந்த தேதியை குறிப்பிட்டு பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
மதுரையை தலைமையிடமாக கொண்டு தென் மாவட்டங்களை கண்காணித்து வரும் மதுவிலக்கு SP Sujithkumar கூறும்போது, மாதந்தோறும் எங்கள் குழுவினர் தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். சந்தேகத்திற்குரிய இடங்களில் சோதனையிட்டு வருகிறோம். இதுவரை கள்ளத்தனமாக மது, சாராயம் விற்றதாக எந்த புகாரும் வரவில்லை. கள்ளக்குறிச்சி சம்பவத்தை தொடர்ந்து கூடுதல் கவனம் செலுத்த டிஎஸ்பிக்கள் தலைமையில் 37 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கள்ள மது விற்பனை குறித்து இலவச டோல் ஃப்ரீ எண் 10581 அல்லது தென்மண்டலத்திற்கான வாட்ஸ்அப் எண் 9498410581 மக்கள் தகவல் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை தமிழக வெற்றிக் கழக தலைவரான நடிகர் விஜய் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது சிகிச்சை பெற்று வரும் நபர்களுக்கு ஆறுதல் கூறும்போது, இனி வரும் காலங்களில் கள்ளச்சாராயம் போன்ற போதைப் பொருட்களை குடிக்காதீர்கள். உயிரிழந்த நபர்களின் குடும்பத்திற்கும் சிகிச்சையில் இருப்பவர்களின் குடும்பத்தினருக்கும் தேவையான உதவிகளை தமிழக வெற்றிக் கழகம் செய்யும் என்று தெரிவித்தார். அப்போது மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். பேரிடர் காலங்களில் பிரத்யேகமாக மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபடுத்தும் வகையில் தமிழக பேரிடர் மீட்புப் படையை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று தலைமை செயலர் சிவ்தாஸ் மீனா அறிவுறுத்தியுள்ளார். திருச்சியில் பொது சொத்தை சேதப்படுத்தியதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தரப்பினர் மீது நடைபெறும் வழக்கு விசாரணையை ஜூலை 19ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். கடந்த 2018ஆம் ஆண்டு திருச்சி மற்றும் தஞ்சாவூரில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ திருச்சி வந்தார். அவரைத் தொடர்ந்து அதே விமானத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் வந்தார். அப்போது இரு கட்சியினருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் போலீஸ் வாகனம் மற்றும் தடுப்புகள் அடித்து நொறுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து திருச்சி விமான நிலைய போலீசார் மதிமுக தரப்பில் 5 பேர் மீதும் நாம் தமிழர் கட்சியின் சீமான் உட்பட 14 பேர் மீதும் தொடுத்த வழக்கு திருச்சி மாவட்ட 2வது கூடுதல் நீதிமன்றத்தில் நடைபெறுகிறது. நாடாளுமன்றத்தில் நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் எழுப்பும் என்று காங்கிரஸ் MP ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். மேலும் மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு பிரதமர் மோடி மனதளவில் நிலை குலைந்து விட்டார். இந்த அரசை நடத்துவதே அவருக்கு பெரிய போராட்டமாக இருக்கும் என்றும் ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு ஹஜ் பயணத்தில் பங்கேற்ற 68 இந்தியர்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதில் மிக பெரும்பாலான உயிரிழப்புகள் அளவுக்கு அதிகமாக நிலவிய வெப்பத்தின் காரணமாக ஏற்பட்டதாக AFP செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் நீட் தேர்வை மீண்டும் நடத்த எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியுள்ள நிலையில் ஆங்காங்கே சில இடங்களில் நடைபெற்ற முறைகேடுகள் நேர்மையாக தேர்வில் வெற்றி பெற்ற லட்சக்கணக்கான மாணவர்களை பாதிக்கக்கூடாது என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார்.